Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பழ மர செடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து நர்சரியில் sweet lime அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பெயர் வந்து Kumquat. ஸோ இந்த பழ மரத்தோட வளர்ப்பு முறை, அதுக்கப்புறம் இந்த பழங்களை வச்சு என்ன மாதிரியான ரெசிபீஸ்லாம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாங்க. நிறைய பதிவுகள் வந்துட்டு கம்குவாட்டை பற்றி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். வருஷம் முழுக்குமே காய்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பழமரம்னே வந்து சொல்லலாம். ஈஸியாக வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு பழமரம். புதுசாக நம்ம சேனலில் இணைஞ்சிருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு புது பதிவாக இருக்கும். இது வந்து சிட்ரஸ் ஃபேமிலியை சேர்ந்ததுங்க. எலுமிச்சை பழம் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா லெமன் மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பழுத்ததுன்னா ஆரஞ்சு ஃப்ளேவரில் ஆரஞ்சு டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் இனிப்பு புளிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை வந்து நம்மளுக்கு தோலோடே வந்து சாப்பிட்லாம். அதுதான் இதோடைய ப்ளஸ்ஸே. தோலோடு சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கும். தோல் இல்லாமல் சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து புளிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த தோலோடு சாப்பிட்றது வந்து பிடிக்காது. அவங்க என்ன பண்ணலாம், இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு டீ ஃபார்மேட்டில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா தோலோடே நம்ம வந்து சர்க்கரைலாம் வந்து போட்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் வந்து அடிச்சிட்டு ஜூஸ் மாதிரி வந்து குடிக்கலாங்க. அதுவுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த செடியோட வளர்ப்பு முறையை வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் வந்து வளர்க்கலாங்க. நீங்கள் வந்து எங்கே வளர்க்க போகிறீங்கன்னு மொதல் சூஸ் பண்ணணும். மாடி தோட்டமாக இல்லைனா வந்துட்டு வீட்டு தோட்டமான்னு சொல்லிட்டு. மாடி தோட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் 15 × 15 க்ரோ பேக், அப்படி இல்லைனா 14 இன்ச் பாட், இல்லைனா 16 இன்ச் பாட் வந்துட்டு இந்த செடிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வைஸ் வந்து ரேட் வந்து டிஃபர் ஆகுங்க. நர்சரியில் 100 ரூபாயிலேருந்தே இந்த செடி வந்து கிடைக்கிது. உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய செடியாக வேணும்னா 200 250 அந்த மாதிரி வந்து போட்டு வாங்கிட்டு வந்துருங்க. மாடியில் வச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் இடம் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் தரையில் வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வைக்கணும். மண்கலவை வந்து நார்மலாக எல்லா செடிக்கும் எடுக்கிற மாதிரியே வந்து எடுத்துக்கலாம். 2 பங்கு செம்மண், 2 பங்கு வந்துட்டு கொக்கோபீட் இல்லைனா வந்து மணல், 2 பங்கு வந்துட்டு தொழு உரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த செடியை வந்து வச்சிடலாம். அடுத்தது தண்ணி. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்ட்டு கொடுக்கலாங்க. நல்லா வந்துட்டு அந்த மேல் பகுதியை வந்து காய விட்டு காய விட்டு கொடுக்கும்போது செடி நல்லா ஹெல்த்தியாக வந்து வளரும். பூ பூக்கிற ஸ்டேஜ் வந்த உடனேவே நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து மீன் அமிலம் இல்லை தேமோர் கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். பூக்கள் வந்துட்டு உதர்ற பிரச்சனை இருக்காது. மற்றபடி வந்து இதுக்கு வந்து பெரிய பெஸ்டிசைடோ ஃபங்கிசைடு இதெல்லாம் வந்து எதுவுமே தேவை கிடையாது. நம்மளுக்கு கண்டினியூஸாக நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து கொடுக்கும். ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ பூக்கிற ஸ்டேஜ்லேருந்து நம்மளுக்கு இந்த பழமாக கிடைக்கிறதுக்கு 3 to 4 month வந்து நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான். இந்த காய்கள் வந்து எனக்கு முடியுதா இப்போது, அதுக்கப்புறமாவே எனக்கு வந்து பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து காய்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹைட் வந்து அதிகமாக போகாது. 5 அடி உயரம் வரைக்கும் தான் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கும் போது வளரும். இதுவே நீங்கள் தரையில் வந்து வச்சு வளர்க்குறீங்கன்னா 8லேருந்து 15 அடி உயரம் வரைக்கும் தாங்க வளரும். பெஸ்ட்டு வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளுக்கு வந்து போதுமான அளவு காய்கள் வந்து மாடி தோட்டத்திலே கொடுக்குது.
மீதி வகை பழமரங்கள்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது 5 அடிக்கு மேலே வளர விடாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணி விடுவோம் இல்லையா? ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. நம்மளுக்கு கட் பண்ணவே தேவையில்லை, இதே சைஸில் தான் இருக்குது. உரம்னு வந்து நம்ம பெருசாக எதுவும் கொடுக்க தேவையில்ல. மந்த்லி ஒன்ஸ் எல்லா செடிகளுக்கும் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓரளவு பழங்கள்லாம் வந்துட்டு இந்த செடிகள்லேருந்து நான் வந்து பறிச்சிட்டேன். நான் முன்னாடியே வந்து சொன்ன மாதிரி நம்ம டெய்லி வந்து டீ ஃபார்மேட்டில் வந்து குடிக்கிறதுக்கு வந்துட்டு 2-3 பழங்கள் வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். மீதி நாளை கம்பேர் பண்ணுறதோட நவம்பர் டிசம்பர்லலாம் இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து காய்கள் வந்து கொடுக்கும். அப்போ நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நிறையா இருக்கும், நம்மளால் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊறுகாய் வந்து ட்ரை போகிறேன். அது பழமாக இல்லாமல் கொஞ்சம் செங்காயாக இருக்க மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் எப்படி வந்து ஸ்வீட் ஜூஸஸாக வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ பதிவில் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து கட் பண்ணி நம்ம சர்க்கரை பாகில் வந்துட்டு வேக வச்சு நம்ம ஜாம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ ஜூஸ் போடுறதுக்கு வந்துட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம நார்மலாக எலுமிச்சம் ஊறுகாலாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவுமே நல்லா வந்துருந்தது. நான் எப்படி வந்து ரெசிபி ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்லாம் காய் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதை என்ன பண்ணணும், நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவல் வச்சு வந்து தொடச்சிடலாம், ஈரம் இல்லாத மாதிரி. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஊறுகாய் வந்துட்டு வீணாக போகாமல் இருக்கும். நல்லா வந்து அதை ட்ரை ஆக்கினதுக்கப்புறமா நம்ம துண்டு துண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வந்து பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்குன்றதுனால நான் வந்துட்டு மீடியம் சைஸில் அப்படியே வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண காயெல்லாம் இந்த மாதிரி பாட்டிலில் வந்து போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து குலுக்கி ஒரு 5 நாளுக்கு அப்படியே வந்து ஊற விட்டுட்டேன். உப்பில் ஊறின இந்த Kumquat பழத்தை வந்து எத்தனை நாளுக்கு வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஊறுகாவாக தாளித்து வந்து வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக 5 நாள் ஆகிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த கடுகு வெந்தயம்லாம் நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்துட்டு ஆற விட்டுட்டு அப்புறமா மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஊறுகாவை தாளிச்சிடலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கம்மியான அளவு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், கம்மியாக சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மிளகா பொடி நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் இந்த எண்ணெயிலே வந்துட்டு பொரிஞ்சட்டும். நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணியிருந்தோன்னா நம்மளுக்கு வந்து கருகி போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடயே நம்ம வந்து ஊறின அந்த Kumquat பழம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தய பவுடரை வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான Kumquat ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சி. உண்மையாகவே வந்துட்டு இது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டும் இருந்தது. உங்கள் வீட்டில் Kumquat மரம் இருந்ததுன்னா இந்த பழத்தை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களுக்கு வெளியில் எங்கேயா கிடைச்சாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கம்மியான எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னையோட வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.